Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
ஜீவன் தந்தீர் உம்மை ஆராதிக்க, வாழ வைத்தீர் உம்மை ஆராதிக்க, தெரிந்து கொண்டீர் உம்மை ஆராதிக்க, உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன், உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன். ஆராதனை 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 ஓஹோ நித்தியமானவரே. ஆராதனை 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 ஓஹோ நித்தியமானவரே. நீரே நிரந்தரமானவர், நீரே கனத்துக்கு பாத்திரர், நீரே மகிமையுடையவர், உமையென்றும் ஆராதிப்பேன். நீரே நிரந்தரமானவர், நீரே கனத்துக்கு பாத்திரர், நீரே மகிமையுடையவர், உமையென்றும் ஆராதிப்பேன். கிருபை தந்தீர் உம்மை ஆராதிக்க, பலனை தந்தீர் உம்மை ஆராதிக்க, மேன்மை தந்தீர் உம்மை ஆராதிக்க, உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன், உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன். ஆராதனை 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 ஓஹோ நித்தியமானவரே. ஆராதனை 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 ஓஹோ நித்தியமானவரே. நீரே நிரந்தரமானவர், நீரே கனத்துக்கு பாத்திரர், நீரே மகிமையுடையவர், உமையென்றும் ஆராதிப்பேன். Amen Lord. ஜீவன் தந்தீர் உம்மை ஆராதிப்பதற்கு, ஆம் ஆம் பிரியமானவர்களே, இன்றைய கர்த்தரின் காதில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி. இன்று உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், மக்கள் சேவையே ஆம் மனிதனை படைத்தவருக்கான சேவை. Yes, public service it's a service to the creator of man. இன்னைக்கு பக்தியை குறித்து பேசு பேசின பலர் பாசத்தை மறந்து விட்டார்கள். பாசத்தை குறித்து பேசுகிற பலர் தேவனின் பாசத்தை உணர்ந்து பார்க்கவே இல்லை. எந்த அளவுக்கு தெரியுமா? லவ் is God அப்படி சொல்ல கிளம்பிட்டாங்க இன்னைக்கு எல்லாரும். அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லி. ம் ஆக்சுவலாக அன்பே கடவுள் கிடையாது. அந்த அன்பினுடைய மேன்மை அப்படி சொல்றதுக்கு அப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னு புரியுது. ஆனால் கடவுள் அன்பானவர். ஆம், அன்புங்கிறது ஒரு குணம், கடவுளுங்கிறது ஒரு நபர். எஸ், அவர் ஒரு சக்தி அல்ல, அவர் சக்தி உடையவர். ஆம், அவர் இயற்கை அல்ல, அவர் இயற்கையை உண்டாக்கினவர். இன்னைக்கு தேவனை குறித்து நாம் சொல்லுகிற, தேவனை குறித்து நாம் அறிந்து வைக்கிற இந்த நன்மையான காரியங்கள், இந்த உண்மைகள் தான் இந்த உலகத்தை புரிந்து கொள்ளவும் நம்முடைய உறவுகளை புரிந்து கொள்ளவும் அது நமக்கு உதவி செய்யும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு பிரியமானவர்களே, என்ன அப்படின்னா, ஒரு ஒரு எதிர்மறையான வார்த்தைகளும் இருக்கிறது, ஒரு நேர்மறையான வார்த்தையும் இருக்கிறது. எதிர்மறையான வார்த்தை என்னன்னா, அதாவது கொலை செய்கிறவன் தன் தேவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்று நினைக்கும் காலம் வரும் அப்படி போட்டிருக்கு. இது எந்த அளவுக்குன்னா, தேவனை காப்பாற்ற மனிதர்கள் கிளம்பி இருக்கிறாங்க. அது எவ்வளவு ஆபத்தானது. நாம் கடவுளை காப்பாற்ற முடியுமா? கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். ஆண்டவர் சொல்ற, மனைவியை நீ ரட்சிப்பியான்னு கேட்கிறாரு. ம், நிச்சயமா முடியாது, முடியாதுன்னு சொல்லிடுங்க அவர்கிட்ட. ஓகே, நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, நம்ம எப்படி காப்பாத்துறது அதை? இல்லை, தேவன் தான். இன்னொரு இடத்துல போட்டிருக்கோம், பரலோகத்துக்கு செல்லும் பொழுது ஒரு கூட்டம் ஜனங்கள் இருக்கிறாங்க. இது அங்கேயும் சொல்லலாம், இங்கேயும் சொல்லலாம். இங்கேயும் ஆண்டவர் நம்மளை சந்திப்பார்னா சொல்லலாம், தப்பு இல்லை. ஒரு கூட்டத்தில் இருக்கிற ஜனங்களை சொன்னார், நான் வந்து பசியாக இருக்கும்போது நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கல, நான் நோயோடு இருக்கும்போது, அதாவது நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பார்க்க வரல, ஜெயிலில் இருக்கும்போது நீங்கள் என்னை சந்திக்க வரல அப்படி சொல்கிறார். ஒரு கூட்டத்தில் சொல்கிறாரு, நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறாரு. செய்யலைன்னு பார்த்து சொன்ன நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கேட்குறாங்க, எப்போ ஆண்டவரே அப்படின்னு கேட்குறாங்க. செஞ்சோன்னு சொல்கிற நபர்களும் கேட்குறாங்க, எப்போ ஆண்டவரே நீங்கள் எப்போ நாங்கள் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சோம்? அவர் சொன்னார், இந்த சிறியரில் நீங்கள் அவர்களுக்கு என்ன செய்தீர்களோ அதைத்தான் நீங்கள் எனக்கு செஞ்சீங்கன்னு சொன்னார். அதாவது பிதாவை அனுப்பினவரை நீங்க கனம் பண்ணீங்கன்னா பிதா பிதாவை கனம் பண்றீங்க. இன்னைக்கு அவருடைய வார்த்தைகளை சொல்றவங்களை கனம் பண்ணீங்கன்னா நீங்க இயேசுவை கனம் பண்ணீங்க. அவர் சொன்னாரு, இந்த தீர்க்கதரிசி சொல்லப்பட்டதை செய்யும் பொழுது, தீர்க்கதரிசியினால காரியங்கள் நடக்கும் பொழுது அந்த மனிதன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சரி, எப்போ? ஆமா, அவங்களுக்கு ஏற்ற பலனை அடைவான் எழுதப்பட்டிருக்குது. தேவனுடைய பார்வை என்ன இருக்குன்னா, மனிதன் மனிதனுடைய சிருஷ்டிக்கு ஒரு மனிதன் எதையாவது செஞ்சான்னா அது அவர் அவருக்கே செஞ்ச மாதிரி அவர் சொல்றாரு. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை பல மடங்கு அவர் திருப்பி கொடுப்பார். ஸோ மனிதன், என் நண்பர் சொல்லுவார், தேவன் உண்மையில எழுதின ஒரு அழகான கவிதை தான் மனிதன். ரொம்ப அருமையான வார்த்தை இது இல்லை <laughs> உண்மையிலே. அவராலே உண்டாக்கப்பட்ட ஓவியம் தான் மனிதன். ஆம், அவரால் எழுதப்பட்ட நல்ல புத்தகம் தான் மனிதன். அழகாக சிற்ப சிற் செதுக்கப்பட்ட சிற்பம் தான் மனிதன். ஸோ மனிதர்களுக்கு நீங்கள் ஒன்று செய்கிறீங்கன்னா அதை தேவனுக்கு செய்கிறீங்க பிரியமானவர்களே. இதை என்ன அப்படின்னா, இதை வந்து இந்த உலகத்தில் உள்ளவங்க ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு எந்த அளவுக்கு அவங்க செய்ய கிளம்பியிருக்காங்கன்னா, கடவுளே இல்லைன்னு சொல்ற சொல்லிட்டு அவரால் உண்டாக்கப்பட்ட, அவரை போல உண்டாக்கப்பட்ட மனிதர்களுக்கு சேவை செய்கிறது. இது ஒரு எக்ஸ்ட்ரீம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம், மனுஷனை ஒண்ணுமே கிடையாது, நீ தூசி குப்பை அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் தான் எல்லாம் அப்படிங்க வேண்டியது. பிரியமானவர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கம்பெனி உண்டாக்குனா மொபைல், ஒரு கம்பெனி உண்டாக்குனா காரு. நீங்கள் அந்த உண்டாக்கப்பட்ட காரையும் மொபைலையும் திட்டிட்டு அந்த கம்பெனியை வந்து ஒரு சூப்பர் கம்பெனின்னு சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? ஆ? நீங்கள் மனிதனை வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது, தேவனை துதிக்கிறீங்க, அவர் சாயலால் உண்டாக்கப்பட்ட மனுஷனை அதே நாவுனால சபிக்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, இப்படி செய்கிறீங்கன்னு சிலருக்கு சிலருக்காக எழுதி வைக்கிறேன், எழுதப்பட்டிருக்கு. என்னன்னா, ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சுக்கோங்க. தேவனே மனிதனுக்கு சேவை பண்றதுக்கு மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் சொன்னாரு, நான் ஊழியம் செய்யறதுக்கு தான் வந்தேன்னாரு, ஊழியம் கொள்றதுக்கு வரல அப்படின்னு சொன்னார். மனுஷகுமாரன் தம்முடைய ஜீவனை கொடுப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார். ஜீவனை எடுக்கிறதுக்கு இல்லை, மதிப்பு, உங்களுக்கு மதிப்பு கொடுக்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்க, உங்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்க, உங்களுக்கு ஐஸ்வர்யம் கொடுக்க தான் அவர் இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் வாழ்க வாழ்கன்னு எல்லாரும் அதை கேட்டுட்டு போகணுங்கிறதுக்காக அவர் வரல. அவர் பேதுருட்ட சொல்றாரு, எப்பா நான் காலை காலை கழுவி விடணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, இல்லை இல்லை ஆண்டவரே, நீங்கள் காலை கழுவக்கூடாது, கழுவலைன்னா உனக்கு எனக்கும் பங்கு இல்லைப்பாங்கிறார். அப்படின்னா என் சரீரம் முழுக்க கழுவுங்க ஆண்டவரேன்னு சொல்றாரு. இல்லை, மூழ்கினவன் முழுவதும் சுத்தமாக இருக்கிறான், காலை கழுவுனாலே போதும் அப்படின்னு சொல்றாரு.
என்ன சொல்ல வந்தேன்னா, மனிதர்கள் அவ்வளவு முக்கியமானவர்கள். மனிதர்கள் முக்கியமானவங்களா நீங்கள் நினைக்கணும்னா முதல்ல நீங்கள் உங்களை முக்கியமானவங்களா நினைக்கணும். தேவன் பார்க்குற மாதிரி நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன் பப்ளிக் சர்வீஸ்னு எழுதணும் தெரியுமா? ஆண்டவர் வந்து இன்னைக்கு பப்ளிக் சர்வீஸ் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க? ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. தேவனுடைய மனதை புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் ஆளுகை நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உயர்ந்த பதவிகளிலே குடியரசுத் தலைவர்லேருந்தே சொல்லலாம், குடியரசுத் தலைவரா, பிரதமரா, முதலமைச்சரா, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, நல்ல தொழிலதிபர்களா, நல்ல டாக்டர்ஸா, நர்சஸா, டீச்சர்ஸா, எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த தேவனுடைய தேவன் உண்டாக்கின மனிதர்களுக்கு நீங்கள் தே எதையாவது செய்கிறீங்கன்னா அதை தேவனுக்கே செய்கிறீங்க பிரியமானவர்களே. மக்கள் சேவை உண்மையில அவரை உண்டாக்குனவருக்கான நீங்கள் செய்கிற சேவை. நீங்கள் அவருக்கு இந்த மனிதனுக்கான சேவையை நல்ல நீங்கள் செய்யணும்னா உங்களுக்கான ஃபியூயல் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்கு என்ன சேவை செய்கிறாருன்னு உங்களுக்கு தெரியணும். கர்த்தர் எனக்கா யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு தாவீது சொன்னார்ல, அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொன்னார். எவ்ரி திங் ஃபினிஷ்ட். சிலுவையில் அவர் சொன்ன வார்த்தை எல்லாம் முடிஞ்சது அப்படின்னாரு. இன்னைக்கு நீங்கள் அதை புரிஞ்சுப்பீங்கன்னா, அவர் உங்களுக்கு சேவை செய்தார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அந்த சேவை செய்கிறதுக்கு நேரத்தை விட்டு கொடுத்தீங்கன்னா, அதை புரிஞ்சுக்கிறதுக்கான டைமை கொடுத்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தைகளை உங்கள் இருதயத்தில் வச்சீங்கன்னு சொன்னால் மனிதர்களுக்கு உங்களால் அவ்வளவு சேவையை அழகாக பண்ண முடியும். ஆனால் அந்த ஃபியூயலை தீர்ந்துட்டு மனிதனுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. கடவுளை காப்பாற்ற நிற்கிறாங்கல்ல சிலர், மாம்சத்தின்படி வைராக்கியம் இல்லை இல்லை இல்லை. கர்த்தருக்கு வந்து காரியத்தை செய்யறதுக்கான வைராக்கியம் அவருக்கு இருக்கு, அவர் பார்த்துப்பார் அந்த வேலையை. நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டிய தேவை கிடையாது. நான் மனிதர்களுக்கு சேவை செய்யணுங்கிறது உண்மைதான். ஆனால் சட்டியில இருந்தால் தான் ஆப்பையில் வரும். தேவன் கூட நீங்கள் நேரம் செலவு பண்ண அதிகப்படுத்துங்க. வேலை ரொம்ப இருக்குன்னு என்ன தெரியுமா செய்றீங்க? ரொம்ப ஆண்டவர் கூட நேரத்தை செலவு பண்ணுங்க. உண்மையிலே சொல்கிறேன் பிரியமானவர்களே, பர்சன்டேஜ் இதில் இதில் வந்து ப்ராஃபிட் ரொம்ப அதிகம். எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் ப்ராஃபிட் நிறையன்னு கேட்குறாங்கல்ல, நான் சொல்கிறேன், அதாவது ப்ராஃபிட் இன் the presence, தேவனுடைய பிரசன்னத்தில் அந்த ப்ராஃபிட் இருக்கு. நீங்கள் தேவனு கூட தேவன்ட்டு வாங்கி அனுபவிக்க வேண்டிய இதையும் செய்யுங்க. இந்த உலகம் ஆண்டவரை புரியாதவங்க மக்களுக்காக செய்யணும்னு சொல்கிறாங்கல்ல, அதையும் செய்யுங்க, இதையும் செய்யுங்க, அதையும் செய்யுங்க, விட்டு விடாதீங்க எதையுமே. ஆனால் நீங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறது எதில் இருக்குன்னா, உங்கள் மன்னவன், உங்கள் மன்னன், எஸ், உங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன செய்கிறார் நீங்கள் புரிஞ்சாதான், உங்களுக்கு என்ன செய்தார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், என்ன செய்ய போகிறார்னு தெரிஞ்சாதான் வெளியே உங்களால் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியும். இது உலகத்துக்கு புரிய வைக்குமோ இல்லையோ, அது உங்களுக்கு புரியும். தேவனுக்கும் உங்களுக்கு இருக்கிற உறவை குறித்து உங்களுக்கு தெரியும் இல்லை.
அது வேற எதுவும் மாற்றம், அது வந்து வேற யாருக்கும் நம்ம விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா விதையாய் இருப்பது விருட்சங்களாய் வரும் பொழுது எல்லாருக்கும் விளக்கமாக புரியும் இந்த உலகத்துக்கு. அந்தரங்கத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அது வெளியரங்கமாக காரியங்கள் வெளியே வரும். வெளியே வெளிக்கு வராத மறைபொருள் என்பது ஒன்றுமே இல்லை, ரகசியம்னு ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் தேவன் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். Every thing one day. விதையாக இருக்கும்போது தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மரமாக வந்தால் கண்டிப்பாக தெரியும்ல, கண்டிப்பாக தெரியும். ஸோ மக்களுக்கு ஒன்று செய்கிறீங்கன்னா நீங்கள் அவருக்கே செய்கிறீங்க. அதை பூரணமாக உங்கள் கையில் கொடுக்கப்பட்ட என்ன வேலையாக இருக்கலாம், அதை நீங்கள் நல்லா செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை தேவனுக்கு செய்கிறீங்க, அந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு செய்கிறீங்க, அவருக்காக மனப்பூர்வமாக செய்கிறீங்க. அதனால் உங்கள் நீதியின் விளைச்சல்களை அவர் அவர் வருத்திக்க பண்ணுவார் பிரியமானவர்களே. ஸோ இந்த ஆட்டிடியூடோட எல்லாத்தையும் செய்யுங்க. Your attitude set your altitude. உங்கள் நோக்கமே உங்கள் வாழ்க்கையின் ஊக்கமாக இருக்கும். உங்கள் நோக்கமே உங்களது ஏக்கத்தை போர்க்கும். ஆம், இந்த இந்த மனநிலையோடு எல்லா காரியத்தையும் செய்யுங்க. தேவன் காரியங்களை பெரியதாக வாய்க்க பண்ணுவார். மீண்டும் சந்திப்போம் கர்த்தரின் காதலில். என்றும் அன்புடன் உங்கள் சிவகுமார். நன்றி. தேவனுடைய வார்த்தையை கனம் பண்ண விரும்புகிறவர்கள், விதைக்க விரும்புகிறவர்கள் விதைக்கலாம். இதோ முகவரி. இந்த கர்த்தரின் காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோடும் உறவுகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.